Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இப்போ நாங்கள் இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய போகிறோம். அதில் முதலாவதாக இந்த நுகேகொட பேரணி தொடர்பான விடயம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில நுகேகொடையில முன்னை நாள் சபாநாயகருடைய மகன் கைத்துப்பாக்கியோட வந்த சம்பவம் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. நுகேகொட பேரணி சம்பந்தமாக பல விடயங்கள் பேசுபொருளாயின. அதுல ஒன்று அந்த புல்லுக்கட்டு சம்பவம். அடுத்தது நுகேகொட பேரணியில மது போதையில நாமல் ஆதரவாளர்கள் அல்லது பொதுஜன பெரமுன ஆதரவாளர்கள் கலந்து கொண்டிருந்தது ஒரு பெரிய பேசுபொருளானது. அந்த வகையில இந்த துப்பாக்கி சம்பவம் மற்றும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதுல குறிப்பாக இந்த சபாநாயகருடைய மகன் துப்பாக்கி வைத்திருந்தது ஏனைய உறுப்பினர்கள் சில பேருக்கும் இந்த விடயம் தெரியாதுங்கிற விடயமும் ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதுகாப்பு கருதி அவர் துப்பாக்கி வைத்திருந்தாரா அல்லது இதுல கலவரங்கள் நடக்கும் பொழுது அது பயன்படுத்தப்பட்டிருக்குமா என்கிற விஷயமும் அடுத்த கட்ட விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. ஆக இந்த நுகேகொட பேரணி வந்து பொதுஜன பெரமுனையனுடைய ஒரு பிரச்சார கூட்டமாகத்தான் இருந்ததே தவிர இது எதிர்கட்சிகளை ஒன்றிணைந்த பேரணி அல்ல என்று பலரும் பலவிதமாக கூறியிருந்தார்கள். ஏற்கனவே நாங்கள் கூறியது போல சீலரத்ன தேரர் அவர்கள் கூறுகின்ற பொழுது கூட நான் இந்த பேரணிக்கு செல்ல மாட்டேன், ஆனால் அரசாங்கத்துக்கு ஆதரவாண்டு கேட்டீங்கன்னா இல்லை, ஆனால் இந்த பேரணிக்கு செல்ல மாட்டேன், இது எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து நடத்துகின்ற பேரணி அல்ல, இது வெறுமனே ஒரு பொதுஜன பெரமுனைய பேரணியாகத்தான் இருக்கின்றது. ஆகவே எல்லா மொழிகளிலும் சொல்வதாக இருந்தால் நான் இந்த பேரணியில கலந்து கொள்ள மாட்டேன் என்று அவர் சொல்லியிருந்தார். சிங்கள தரப்புகள்கிட்டயே சில பேர்கிட்ட இந்த நுகேகொட பேரணி தொடர்பான எதிரான விமர்சனங்கள்லாம் எழுந்திருந்தது. இதற்கு முதல் தங்காலையில இடம்பெற்ற பேரணி, அதாவது அது பேரணி அல்ல, தங்காலையில் இடம்பெற்ற ஒரு பொது நிகழ்வு, அது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடந்தது. அந்த நிகழ்வுக்கும் அதிகளவான மக்கள் வந்திருந்தார்கள் என்றால் இல்லை, அங்கேயும் மக்கள் தொகை குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் அதற்கு இவ்வளவு எதிர்ப்புகள் காணப்படவில்லை. ஆக மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறோம் என்றால் ஏதோ ஒரு வகையில இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஆட்சியை ஒட்டி சில விஷயங்கள் மேற்கொள்ளப்படுகிறதுக்கு வரவேற்படிச்சு கொண்டு ஏதோ ஒரு வகையில முன்னைய விடயங்களுக்கு நாங்கள் திரும்புவதற்கு கொஞ்சம் நாள் எடுக்கும், அதற்கான கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் என்ற மனநிலையில மக்கள் இருக்கின்றார்கள் என்ற இன்னொரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆகவே இனி வருங்காலங்களில் இந்த பொதுஜன பெரமுனுடைய ஆட்சி என்பது இங்க இருக்குமா இல்லையான்றதுக்கான ஒரு மிகப்பெரிய கேள்விக்கான பதிலுக்கு இந்த பொதுஜன பெரமுனுடைய தலைமையில நடந்த இந்த நுகேகொட பேரணியை எடுத்துக்கொள்ளலாம். அங்க மக்கள் ஆதரவு குறைந்திருந்த காரணத்தினால ஏதோ ஒரு வகையில மீண்டும் பொதுஜன பெரமுனருக்கான ஆதரவு குறைந்திருக்கின்றதான் எண்ண தோன்றுன்றது. ஆகவே இது இந்த பேரணி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்து பட்டியலை இது தொடர்பாக தெரிவித்துக் கொள்ளுங்கள்.
அடுத்தாக இந்த புத்தர் சிலை விவகாரம் இப்ப அண்மை காலமாக பேசுபொருளாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில இந்த புத்தர் சிலை விவகாரம் வந்து இலங்கையில இரண்டு தேசங்கள் இருக்கின்றது என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்று அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி ஜோதிலிங்கம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன விஷயங்களை சொல்றாருன்றதை நாங்கள் இதுல பார்ப்போம். திருகோணமலையில வைக்கப்பட்ட புத்தர் சிலை போலீசாரால் அகற்றப்பட்ட போது சிங்கள அரசியல்வாதிகள் அதனை எதிர்த்தே பேசினார்கள். ஆனால் தமிழ் அரசியல்வாதிகள் அதனை ஆதரித்து தான் பேசினார்கள். இந்த விடயம் இலங்கையில இரண்டு தேசங்கள் உள்ளது என்பதை மேலும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்க தான் அவர் இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இந்த விடயத்திற்கு பிறகு கருத்து தெரிவித்த சுமந்திரன் அனைத்து வடகிழக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என்று சொல்லியிருந்தார். மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன், திருகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினரும் பிரதி அமைச்சருமான அருண் ஹேமச்சந்திர உடனடியாக தமது கட்சியில் சேர வேண்டும் என கூறியிருந்தார். இவ்வாறு கூடியவர்கள் சஜித் பிரேமதாச கூறிய கூற்றுக்கு எதிராக ஒரு அறிக்கை கூட விட இல்லை. இவ்வளவுக்கும் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க சொன்னவர்கள் தான் இவர்கள். இதுல இவர்கள் இரண்டு மனநிலையிலிருந்து தங்கள் அறிக்கைகளை வெளியிட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த புத்தர் சிலை விவகாரங்களில் ஒரு ஒன்று வந்த ஆக்கிரமிப்பு பிரச்சனை, சட்ட பிரச்சனை, ஒரு அரசியல் பிரச்சனையும் இருக்கின்றது. ஆக்கிரமிப்பு பிரச்சனை தான் தமிழ் மக்கள் கரிசனை கொள்ளக்கூடிய விடயம். ஏனென்றா திருகோணமலை மாவட்டம் தான் முழுமையாக ஆக்கிரமிப்பு உட்பட்ட பிரதேசம். நான் ஏற்கனவே கூறியது போல திருகோணமலை மாவட்டத்தில் எல்லா விதமான ஆக்கிரமிப்புகளும் பரீட்சித்து பார்க்கப்பட்டிருக்கின்றன. அங்கு சட்டவிரோத குடியேற்றம், திட்டமிட்ட விவசாய குடியேற்றம், திட்டமிட்ட மீனவ குடியேற்றம், முப்படை பண்ணைகளுக்கான குடியேற்றம், வியாபார குடியேற்றம், புனித பிரதேச குடியேற்றம் என எல்லாமே பரீட்சித்து பார்க்கப்பட்டிருந்தது. திருகோணமலை நகரத்தை பொறுத்தவரையில அங்கு நடந்த ஆக்கிரமிப்புகள் எல்லாமே சட்டவிரோதமான ஆக்கிரமிப்பு தான். எதையுமே சட்ட ரீதியாக இடம்பெறல. கோணேஸ்வர் கோயில் சூழலை பொறுத்தவரையில அங்கு பச்சையாக ஆக்கிரமிப்பு தெரியுது. கோணேஸ்வர் கோயிலை சுற்றியுள்ள காணி எல்லாமே மன்னர் காலத்துல மன்னர்களால கோயிலுக்காக கொடுக்கப்பட்ட காணி. அதுல போர்த்துகீசர் உள்ளாந்தர் காலத்துல அவர்கள் அந்த காணிகளை எடுத்திருந்தார்கள். அதுல அதை பல அரசுகள் அபகரிச்சிருந்தது. ஆகவே பூர்வீக காணிகள் அரசுக்கு கிடையாது. அதுலேயும் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் மஹிந்த ராஜபக்சவால் அளிக்கப்பட்ட ஒரு பத்திரம் மூலம் தான் இது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இது முழுமையாக ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசம். ஆகவே இவ்வாறான ஆக்கிரமிப்புகள் இடம்பெற்றிருக்கிறது என்பதை வந்து வெளியில கொண்டு வரணும். ரெண்டாவது சட்ட பிரச்சனை, இன்று மக்கள் தமது சொந்த ஆதனத்தில் ஒரு மதிலை கட்டுவது என்றாலே பிரதேச சபை அனுமதி பெறணும். இங்க ஒரு விகாரை கட்டுறதுக்கோ அல்லது புத்தர் சிலை கட்டுறதுக்கான அனுமதிகளோ இங்க சரியான முறையில பெறப்படலைன்னு தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இதை தமிழ் அரசியல்வாதிகள் கதைத்தார்களா? முன்னர் இவர்கள் கதைக்கின்றார்கள். ஆனால் சஜித் பிரேமதாசனுடைய ஒரு கருத்துக்கு ஒரு சரியான ஒரு கருத்து அவர்கள் முன்வைத்தார்கள் இல்லை என்று தான் சொல்லுவோம். ஆகவே இரட்டை நிலைப்பாட்டில் தான் தமிழ் அரசியல்வாதிகளும் இருக்கின்றார்கள் என்ற விமர்சனத்தை அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ஆக இப்படியாக அவர் தெரிவித்த கருத்து சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து பார்த்தோமாக இருந்தால் ஸ்ரீதரன் அவர்கள் ஓரளவுக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களை கண்டனம் தெரிவித்திருந்தார். ஆனால் அதுவுமே ஒரு அன்பான மொழிநடையிலான ஒரு கண்டனமாக தான் இருந்தது. அன்பான மொழிநடை நாங்கள் சொல்றது ஆக்ரோஷமாக பேசுவதென்று இல்லை, ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஒரு வலுவான அல்ல அழுத்தத்தை கொடுக்கக்கூடியமான ஒரு கண்டனமாக அது இருக்கவில்லை.
அவர் பேசிய பேச்சு, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பேசிய பேச்சு, இது ஒரு சிங்கள பௌத்த நாடு என்பது ஒன்று என்கின்ற அந்த விளக்கத்துக்காகத்தான் அமையும். அந்த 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 பேச்சின் விளக்கமே அதுதான். ஆனால் இதை தமிழ் அரசியல்வாதிகள் சரியான முறையில கொண்டு சென்றார்களாண்டா இல்லை, அதற்கான விமர்சனத்தை கொடுத்தார்கள் என்றா இல்லை என்று தான் சொல்லுவோம். அதுதான் ஜோதிலிங்கம் அவர்கள் சொல்லியிருந்தார். இதுல ஸ்ரீதரன் அவர்கள் இதற்கு எதிராக பேசியிருந்தாலும் கூட முன்னை நாட்கள்ல ஸ்ரீதரன் கூட இந்த சஜித் பிரேமதாசுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்க இல்லை. ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் அவர் பொது வேட்பாளருக்கான ஆதரவு நிலைப்பாட்டை தான் எடுத்தவர். அப்ப அவர் பேசுறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல, ஆச்சரியப்படக்கூடியதாக இருக்கையில. ஆனா சுமந்திரன் அவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கணும், சாணக்கியன் அவர்கள் இதற்கு எதிராக குரல் கொடுத்திருக்கணும். ஏன் குரல் கொடுக்கல என்றது தான் நாங்களும் எங்களுடைய முன்னுடைய காணொலிகளில் இது தொடர்பாக பேசியிருந்தோம். இப்ப இது தொடர்பாக அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் அவர்களும் பேசியிருக்கின்றார்.
எங்கள் மத்தியில சாதி முரண்பாடு இருக்குது, எங்கள் மத்தியில மத முரண்பாடு இருக்குது, எங்கள் மத்தியில பிரதேச முரண்பாடு இருக்கிறது, எங்கள் மத்தியில பால் முரண்பாடு இருக்கிறது. இந்த முரண்பாடுகள் எல்லாத்தையும் களையக்கூடிய வகையில எங்களுடைய அந்த தேசியம் என்ற கோட்பாடு தேசியத்தை மட்டுமல்ல சமூக மாற்றத்தையும் கொண்டதாக இருக்கணும். அதை இருக்கின்ற போதுதான் நாங்கள் அனைத்து மக்களையும் இணைத்த ஒரு தேசமாக எங்களால் திரள முடியும். இல்லை என்று சொன்னால் இந்த அகமுரண்பாடுகள் வலுவாக இருக்கும் என்று சொன்னால் அந்த இடைவெளிக்குள்ளாலே எதிரிகள் நுழைந்து எங்களை தேசமாக திரள்வதை சிதைத்து விடுவார்கள். இன்றைக்கு நடக்கிறது அதே விஷயம்தான். ஆக இந்த விடயங்கள்ல நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஆறாவது, சர்வதேச அரசியலை கையாளுறோம். ஏனென்றால் பேராசிரியர் சிவத்தம்பி அடிக்கடி சொல்வார், ஒரு தேசிய போராட்டம் தேசிய அரசியல் தான் உருவாகும், ஒரு தேசிய போராட்டம் தேசிய அரசியல் தான் வளர்ச்சி அடையும். ஆனா ஒரு தேசிய போராட்டத்தின் வெற்றியை சர்வதேச அரசியல் தான் தீர்மானிக்கும். ஆக சர்வதேச அரசியலை எங்களுக்கு சார்பாக வளைப்பதற்கான ஒரு செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும். இதுவரை அந்த செயற்பாடுகள் இல்லை. இன்றைக்கு எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு வெளிநாட்டு கொள்கை இருக்கிறதா? ஆக நாடுகளுக்கு மட்டும்தான் வெளிநாட்டு கொள்கை, அரசுகளுக்கு மட்டும்தான் வெளிநாட்டு கொள்கை இருக்க வேண்டும் என்ற ஒரு நியாயப்பாடு எல்லாம் இல்லை. ஒரு விடுதலைக்காக போராடுகின்ற தேசிய இனத்துக்கும் வெளிநாட்டு கொள்கை இருக்கணும். ஆக எங்களுக்கான வெளிநாட்டு கொள்கை இருக்கணும், சர்வதேச அரசியலை கையாள்வதற்கான ஒரு ராயதந்திர லோபி இருக்கணும், அந்த ராயதந்திர லோபியை உருவாக்குவதற்கான ஒரு ராயதந்திர கல்லூரி இருக்கணும். எங்கள்கிட்ட எதுவுமே இல்லாத நிலைமை இருக்கு. ஆகவே அதனை சர்வதேச அரசியலை கையாள்வதன் மூலம் நாங்கள் எங்களை முன்னேறுவதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும் என்றே நான் எதிர்பார்க்கின்றேன். அடுத்த விடயம், ஏழாவது விடயம், இந்த பொதுவாக எங்களுடைய அரசியலை பொறுத்தவரை மக்கள் பங்கேற்பு அரசியல் என்பது மிகவும் பலவீனமாக இருக்கிறது.
போராட்ட காலத்தில் என்ன தமிழரசு கட்சி காலத்தில் தொண்டர்கள் பங்கேற்றார்கள். மக்கள் வாக்களிக்கிறவரையும் அங்கே எங்கேயாவது ஊர்வலத்துக்கு போறவரையும் தங்களுடைய கடமையை நிறுத்திக் கொண்டார்கள். ஆயுத போராட்ட காலத்தில் போராளிகள் போரிட்டார்கள். மக்கள் காசையும் பணத்தையும் கொடுத்து போட்டு பேசாம இருந்தார்கள். மக்கள் பங்கேற்பு அரசியல் என்பது மக்களை அரசியல் மயப்படுத்தி அமைப்பாக்குறது. அந்த அரசியல் மயப்படுத்தி அமைப்பாக்குற அந்த செயற்பாடு இங்க நடக்க இல்லை ஒழுங்காக. நாங்கள் எங்களுடைய மரபு ரீதியாகவே எங்களுடைய அரசியல் தோல்வியிலே அது ஒரு மிக முக்கியமான பாத்திரம். நாங்கள் எப்படி மக்கள் பங்கேற்பு அரசியலை கட்டி எழுப்ப போறோம் என்றது அடுத்த விடயம். அடுத்த விடயம், எட்டாவது விடயம், இன்றைக்கு ஒரு ஒரு மோசமான பச்சை ஆக்கிரமிப்பு ஒன்று நடக்கிறது. இந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட தொடர்ந்து இந்த மன்னராட்சி காலத்திலே ஒரு மன்னர் இன்னொரு மன்னத்தை ஆட்சியை போய் பிடித்தால் அதை போய் பச்சை சூறையாடுவார். அதே மாதிரி இங்க ஒரு பச்சை சூறையாடல் நடக்குது, பச்சை ஆக்கிரமிப்பு நடக்குது. அந்த ஆக்கிரமிப்பை நாங்கள் உடனடியாக தடுத்து நிறுத்தணும். அந்த தடுத்து நிறுத்துறதுக்கு எங்களால் ஒரு சர்வதேச அரசியல் பாதுகாப்பு பொறிமுறையை உருவாக்கலாமா என்பதை பற்றி நாங்கள் யோசிப்பது மிகவும் கட்டாயம் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்த விடயம், எங்களுக்கு ஒரு உத்தியோகபூர்வமற்ற அதிகார கட்டமைப்பு போட்டு தேவை. நாடு கடந்த அரசு மாதிரி இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு உத்தியோகபூர்வமற்ற அதிகார கட்டமைப்பு. அந்த அதிகார கட்டமைப்பினூடாகத்தான் மக்களை நாங்கள் தேசமாக திரட்ட முடியும், தேச நிர்மாண பணிகளையும் செய்ய முடியும். எவ்வளவு காலம் நாங்கள் ஒரு எதிர்ப்பு அரசியலை நடத்தி கொண்டிருந்தோமே ஒழிய ஒரு தேச நிர்மாண அரசியலை செய்ய இல்லை. இந்த வடகிழக்கு ஒருங்கிணைப்பு குழு செய்கிற வேலை என்றது ஒரு தேச நிர்மாண வேலை. அந்த தேச நிர்மாண வேலைகளை செய்கிறதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒரு வலுவான ஒரு உத்தியோகபூர்வமற்ற அதிகார கட்டமைப்பை கையாள வேண்டும், உருவாக்க வேணும். அடுத்தது கிழக்கை கையாளுற விடயம். கிழக்கை கையாள்வதில் தமிழ் மக்கள் தோல்வி, தமிழ் அரசியல் தோல்வி அடைஞ்சிருக்கிறது. அங்கே ஒரு தமிழ் முஸ்லிம் பிரச்சனை இருக்கிறது. அந்த தமிழ் முஸ்லிம் பிரச்சனையை கையாளக்கூடிய மூலோபாயங்கள் தந்திரோபாயங்களை வகுத்து செயற்பட வேணும். அப்படி ஒன்று இல்லைன்னு சொல்லி நாங்கள் நிலவிரிப்பு கூட ஒன்றை தள்ளி விட இயலாத. ஆகையால அந்த விடயங்களை கையாள்வதற்கான ஒரு வலுவான செயற்பாட்டை நாங்கள் முன்னெடுக்க வேணும். இரண்டாவது, இங்கே வடக்கில இருந்து கிழக்குக்கு திணிக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்து இருக்கு. அந்த திணிப்பு கருத்தை நாங்கள் இல்லாமல் செய்ய வேண்டும். அந்த அதுக்கு இருக்குன்னு சொன்னா, மற்றது இன்றைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில இந்த மூன்று மாவட்டங்கள்ல மட்டக்களப்பு மாவட்டம் தான் கொஞ்சம் பலமாக இருக்கிற மாவட்டம்.
திருகோணமலை மாவட்டம் அம்பாறை மாவட்டமும் மிகவும் பலவீனமாக இருக்கின்ற மாவட்டங்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை பலமாக வச்சிருப்பதன் மூலம்தான் ஏனைய மாவட்டங்கள்ல இருக்க எஞ்சி இருக்கிற தமிழ் பிரதேசங்களை எங்களால் பாதுகாக்க முடியும். ஆனா இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டம் தன்னை பாதுகாக்கவே திராணியற்று திணறிக் கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். ஒரு மட்டக்களப்பு வாவி இருக்கிறபடியால பருவான்கரை தப்பி இருக்கு. ஆனால் எழுவான்கரை காலத்துக்கு காலம் பிரச்சனைகளை சந்திக்கின்ற பிரதேசமாக இருக்குது. ஆகவே அதனை கையாள்வதற்குரிய ஒரு வலுவான திட்டங்களை நாங்கள் வகுத்து செயற்பட வேண்டிய தேவை இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். இதுல அந்த கிழக்கு மாகாணத்தை சுற்றி நாங்கள் ஒரு அரசியல் பாதுகாப்பு வலையை உருவாக்கலாமா? அதுக்கு பின்னாலே ஒரு உலக தமிழர்களை இணைத்து ஒரு உலக முற்போக்கு என்ன சக்திகளை இணைத்து கிழக்கில கை வைக்க முடியாத ஒரு நிலைமையை கொண்டு வரலாமா என்பதை பற்றி நாங்கள் யோசிக்கணும். ஏனென்றால் இன்றைக்கு அரசை பொறுத்தவரையில அவர்கள் இனப்பிரச்சனையை வடக்கோர மட்டும்தான் முடக்க விரும்புகிறார், கிழக்கை செய்ய விரும்ப இல்லை. கிழக்கை சேர்த்தா வடகிழக்கு இணைப்பை உருவாக்கணும், இணைப்பை உருவாக்கினா பேரினவாதத்தோட மோத வேண்டி வரும் என்பதற்காக அது லாபமாக தவிர்த்து விடுகிறார்கள். ராயதந்திரிகள் வருகின்ற போது வடக்குக்கு போறாரோ ஒழிய கிழக்குக்கு போற இல்லை. கிழக்கு போக சொல்லி என்கின்ற தலைவர்கள் கேட்கிறதும் இல்லை. தாங்கள் வெளி ராயதந்திரிகளோடு பேசுகின்ற போது கிழக்கு மாகாண உறுப்பினர்களை கூட்டிக் கொண்டு போவது குறைவு, கூட்டிக் கொண்டு போனாலும் கிழக்கு பிரச்சனைகளை வலுவாக பேசுவதில்லை. அவ இந்த நிலைமைகளை எல்லாம் மாற்றக்கூடியதான செயல் திட்டத்தை கொண்டு வர வேணும். இவ்வாறு ஒரு 10 வகையான ஒரு வழிவரவடத்தில் உள்ள 10 வகையான விடயங்களை நான் கூறியிருக்கின்றேன். இது போதுமான என்று நான் கூற வர இல்லை. அதை விட இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம், தமிழ் தேசிய அரசியல், தமிழ் அரசியல் என்பது ஒரு வாழ்வு முறையாக மாற வேண்டும். இன்றைக்கு முஸ்லிம் தேசியம் ஒரு வாழ்வு முறையாக இருக்கு, யூத தேசியம் ஒரு வாழ்வு முறையாக இருக்கு. ஆனா தமிழ் தேசியம் மட்டும் இன்னும் ஒரு வாழ்வு முறையாக வரவில்லை. எங்களுடைய நிலம், எங்களுடைய மொழி, எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய கலாச்சாரம், எங்களுடைய மக்கள் என்கின்ற உணர்வு எங்கள் எல்லார் மத்தியிலேயும் வர வேண்டும். அப்படி வருகின்ற போதுதான் எங்களால் முன்னேறி செல்ல முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே இந்த சமஷ்டி அளவது இன்றைக்கு இயலாம இருக்கலாம், ஆனால் எதிர்காலத்தில் அது இயலாமல் இருக்கும் என்று சொல்லி கூறிவிட முடியாது. எங்களால் முயற்சித்தால் எங்களால் முடியும் என்று நான் நினைக்கிறேன். தலைவர் விவகாரம் சொன்ன மாதிரி இது விடாக்கொண்டனுக்கும் கொடாக்கண்ணனுக்கும் இடையில உள்ள போராட்டம். அவர்கள் கொடுக்க போற இல்லை, நாங்கள் விட போற இல்லை என்ற ஒரு நிலைமையை நாங்கள் உருவாக்குவதனூடாகத்தான் இதனூடாக முன்னேறி செல்ல முடியும் என்பது என்னுடைய அபிப்பிராயம். நன்றி, வணக்கம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சிறுபான்மை இனத்தவர்களுக்கு, குறிப்பாக தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கின்றார், உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றார். ஒரு புறத்தில் இனவாதத்தையும் மறுபுறத்தில் மதவாதத்தையும் தூண்டி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எந்த தரப்பினருக்கும் இடமளிக்க மாட்டேன். இந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெற இருக்கின்ற இலங்கை தினத்துக்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சித்திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளுடைய தலைவர்கள் பங்கேற்ற ஒரு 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 கூட்டத்தில் தான் இவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இதுல தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டிருந்தார்கள். அதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பேசுகின்ற பொழுது, அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களை மதித்து இந்த நாட்டில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சுதந்திரமான வாழ வாய்ப்பு இருக்கு. எமது நாட்டில் எந்த ஒரு இனவாத வலையிலையும் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது. இதற்காக அரசு முன்னெடுக்கும் வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்கணும். சமூகங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வை ஏற்படுத்தி ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருந்தார். இருந்தாலும் கூட இந்த புத்தர் சிலை விவகாரத்தில் இன்றளவிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேல ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. ஒன்று, ஒரு தெளிவான முடிவை அவர்கள் எடுக்கவில்லையோ, மீண்டும் இந்த இனவாத அழுத்தங்களுக்கு இவர்கள் அடிபணிந்திருக்கின்றார்கள் என்ற கேள்வி பலராலையும் எழுப்பப்பட்டது. சாணக்கியன் எழுப்பியிருந்தார், அர்ச்சுனா ராமநாதன் எழுப்பியிருந்தார், பலரும் எழுப்பியிருந்தார்கள். ஆக ஏதோ ஒரு வகையில நிலைப்பாடை எடுப்பதற்கு இவர்கள் தயங்குகின்றார்களா, இல்ல முன்னை நாட்கள்ல இருந்த இனவாத அழுத்தங்கள் இப்பையும் இவர்களுக்கு இருக்கின்றதா என்கின்ற கேள்வியைத்தான் இந்த அரசாங்கம் மேல கேட்க தோன்றுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சரியான முறையில் பதிலளிக்காவிட்டாலும் கூட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொன்னதுதான், நாங்கள் பாதுகாப்பு வழங்குறதுக்காண்டி தான் சிலையை எடுத்துட்டு போனோம். ஆகவே இது மீண்டும் என்ன, தமிழ் மக்கள் மீதான ஒரு வன்ம போக்கை காட்டுறதுக்கான தமிழ் மக்கள் சிலைகளை இடிப்பார்கள் என்ற கேள்வி எழுப்பியிருந்தது. ஆகவே ஒரு இனவாத விடயங்கள் நடக்கின்ற பொழுது அதை கையாள தெரியாமல் இவர்கள் இருக்கின்றார்களா, அல்ல இவர்களுக்கு இனவாத அழுத்தங்கள் வழங்கப்படுகின்றதா, அல்லது பழைய ஆட்சி முறையில் தான் இவர்கள் நடக்க போறான்ற கேள்வி மீண்டும் எழுந்திருக்கின்றது. என்றாலும் கூட ஜனாதிபதி அவ்வப்போது இப்படி கூட்டங்களை வச்சு நாங்கள் இனவாதம் பேசுவதில்லை, நல்லிணக்கத்தோடு செயல்படுகின்றோம் என்று சொல்லுவதும் ஒரு வழக்கமான நிலைப்பாடாகத்தான் இருக்கின்றது.